எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டை என்ன பார்க்க போறோம்னா வீடையே தான் பார்க்க போறோம். நம்ம வாடகை வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு வழியா வீடே கிடைச்சிருச்சு நமக்கு. சூப்பரா சொந்த வீடு விட்டு வாடகை வீட்டுக்கு வர்றது எவ்வளவு பெருமையா சொல்ற பாருங்க. வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீட்டுக்கு போறதுன்னு பெருமை. நம்மளுக்கு அந்த வீடு பத்த மாட்டேங்குது. கிருத்திகா நிஷாலாம் வந்ததுனால பெரிய வீடு பார்த்துருக்கோம். சௌமியாவுக்கு கல்யாணம் முடிச்சா மாப்பிள்ளை எல்லாம் வந்தா வீடு பத்தாது இல்லையா, அதனால வீடு பார்த்துருக்கோம். முதல்ல சாமியை நைட்டே எடுத்துட்டு வந்து வச்சுட்டேன். காலையில பூஜை பண்ணிட்டு கோவில்ல இருந்து விளக்கு எடுத்து வந்து வீட்டை வைக்க சொன்னாங்கன்னு வச்சுட்டேன். முதல்ல நம்ம பாலை காய்ச்சிக்கலாம், சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பார்த்துக்கலாம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம்.
ஹாய் எல்லாருக்கும். அம்மா வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டிலேருந்து பூஜை சாமான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை நைட்டே வந்து அம்மா பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். இன்னைக்கு காலையில் பால் காசுறதுனால சாமி ரெடி பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் பார்க்கலாமா? வாங்க.
முதல்ல பாலை காய்ச்சிக்கலாம் நம்ம.
பால் பொங்க விடணும் இல்லைம்மா?
பொங்க விடணும்.
என்னம்மா கரண்ட் ஸ்டவ்ல வைக்கிறீங்க? அடுப்பில் தானே வைக்கணும்.
நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ல எல்லாம் அடுப்புல வச்சுன்னு வச்சுக்கோ, வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. கேஸ் எடுத்துட்டு வரலன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் பாத்திரம் எடுக்கிறோம். அதனால வெள்ளிக்கிழமை பாத்திரம் எடுக்கல, அதனால ஸ்டவ் எடுக்க. இதுல பால் மட்டும் இந்த ஸ்டவ் வச்சு காய்ச்சிட்டு ஞாயிற்றுக்கிழமை பாத்திரம் எடுத்துக்கலாம் பிளான். அதனாலதான் இந்த ஸ்டவ்ல செஞ்சிருக்கோம்.
இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டு பேசியிருந்தா பால் கொஞ்சம் காஞ்சிருக்கும்ல. அம்மா, கிச்சன்ல ஏன் அன்னலட்சுமி வச்சிருக்கீங்க?
ஏதோ வைக்கணும்னு தோணுச்சு. அன்னலட்சுமியை நடு இது கிச்சன்ல வச்சு கும்பிட்டா எல்லா வளமும் கிடைக்கணும்னு ஒரு மனசுக்கு தோணுச்சு. சரி, அன்னலட்சுமி அம்மாவை நடு கிச்சன்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டேன். வீடெல்லாம் அங்கே ஆப்போசிட்ல குபேர மூலையில பிளேஸ் ஆயிடுச்சு. சூப்பரா இருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு வீடு. செம்மையா இருக்கு. நீங்களும் பாருங்க.
வெயிட் வெயிட், பால் காய்ச்சினோன்னா நாங்கள் வீட்டை சுற்றி காட்டுறோம்.
அப்புறம் எந்தெந்த பொருளை எங்கெங்க வைக்கலான்றத ஒரு ஐடியாவும் கொடுங்க. மண்டை பிச்சுட்டு இருக்குது.
நாங்கள் ஆல்ரெடி பிச்சுக்கிறதையும் வீடியோ போடுறோம், நீங்கள் பாருங்கள். எங்கள் அம்மா இருக்காங்களே, ஒரு இடத்த ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்க ஒரு திங்ஸை.
அப்ப அழகு பார்த்து வச்சாதானே அது வீடு அழகா இருக்கும். சொல்லுங்க.
சரி சரி பார்ப்போம். ஒரு வாரத்துக்கு எங்கள் அம்மா எங்களை பெண்டு கழட்டி எடுத்துருவாங்க, இது எங்கவே அங்கவே.
நான் வாடகை வீடு வேணும்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகர்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தேன். ஆனா உண்மையே சக்தி வாய்ந்த முருகர். அங்க போயிட்டு வந்த உடனே வீடு வாடகைக்கு கிடைச்சிருச்சு. அதனால புது வீடு வரும்போது முருகர் சிலை வாங்கி வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு நான் அப்பாட்ட சொல்லிட்டே இருந்தேன். டைம் இல்லை கொஞ்சம், இந்த வீட்டுல இந்த வேலை அது இது இங்கே இதுக்கு வந்து இந்த வீடை க்ளீன் பண்றது அதுலேயே டைட்டா போயிடுச்சு. இப்போ எங்க ஓரவத்தி வந்தா நான் கேட்டுட்டே இருந்தேன்னு சொல்லிட்டு அவ வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கா முருகர் சிலை வேலோட வாங்கிட்டு வந்து கொடுத்தா. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு வாங்கிட்டு வந்து கொடுத்தோடனே.
நல்லா இருக்கு. முருகர் வந்து கலையா இருக்காரு நல்லா.
சௌமியா தான் கூட போனா, அவளை கூட்டு போயிட்டு செலக்ட் பண்ணி வாங்கி கொடுக்க சொன்னான்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, அம்மா வந்து ஒரு பிளேட்டில் வந்து என்னென்னமோ வச்சுருக்காங்க. அரிசி, பருப்பு, உப்பு, அப்புறம் இது என்னது, அது என்னதுமா, தவிடா? தவிடு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வைக்கணுமா, புதுசாக வீடு வர்றதுனால வச்சுருக்காங்க. ப்ராசஸ்லாம் நமக்கு தெரியாது. அப்புறம் புதுசாக வீட்டுக்கு வர்றதுனால வீட்டுக்கு வந்து கோவில்லேருந்து தண்ணியும் ப்ளஸ் வந்து காமாட்சி விளக்கும் ஏற்றி வீட்டுக்கு கொண்டாடணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் நானும் அண்ணியும் போய் எடுத்துகிட்டு வந்தோம். பட் நாங்கள் ரெண்டு பேர் போனதுனால வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால அதை காட்ட முடியல. அதனால் கோச்சிக்காதீங்க, எடுத்துகிட்டு வந்து காமிச்சிட்டேன்.
பால் வச்சு அரை மணி நேரம் ஆகுது. அந்த ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவா வேலை செய்யுது, பொங்கின மாதிரி தெரியல. எல்லாரும் காத்துட்டு கீழே பொங்கி பொங்கி.
ஆமா, புகையாச்சும் வரும்னு பாக்குறோம், வர மாட்டேது. அதான் மனசு ஏத்திக்க இங்க வந்து ஊதுவத்தி வச்சிருக்கோம், அது வழியா புகை வர மாதிரி. வேற அப்படிதான் மனசு தேத்தி ஆகணும்.
அது வந்து அண்ணனை செடிக்கு வச்சு ஊத்தி வச்சு கொண்டு போகணும்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
இங்க பாத்தீங்களா, அது எரியற மாதிரி தெரியல. அதனால நான் போயிட்டு திருப்பி சித்தி வீட்டுல இருந்து வேற ஸ்டவ் எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம்.
இது என்ன வச்ச உடனே இப்போ குடு குடுன்னு பொங்க போகுது.
பாப்போம், இது வச்சு பொங்குதான்னு பாப்போம்.
இது பொங்கிடும்டி.
பொங்கிடுமாமா?
இந்த ஸ்டவ் கொடுத்தவள வீட்டுல போய் அவ ஆபீஸ் போய் சாயங்காலம் வர வரைக்கும் ஸ்டவ்ல வைக்கல, பால் சூடாகும்.
அடி ஒரு வழியா எழுந்துருச்சு பொங்கல்.
பொங்கல் அடி பால்.
ஆ சாரி, பாலையும் பொங்கல்ன்ட்டேன்.
ஐயோ.
ஐயோ ஸ்டவ் பொங்கலோ பொங்கல். இப்போ இதை நடுவீட்டில் வச்சு சாமி கும்பிடணுமாமா?
ஆமா, தேங்காய் உடச்சு பூஜை பண்றேன்.
ஓகே ஓகே. அது ஆல்ரெடி இதுலயே போட்டுடலாம்ல, அப்படி போடக்கூடாதா?
அப்படிலாம் இல்லை, நான் இப்போ முதல்ல பால் இல்ல, பால் காயறது டென்ஷன்ல இப்ப பண்ணியாச்சு.
மறந்துட்டீங்க.
ஏதோ வந்து இப்போ முதல்ல சாமி வச்சுட்டு வந்துடலாம் வாங்க.
டென்ஷன் கத்திக்கிட்டு.
பால் எடுத்துட்டு பொங்கிடுச்சு, ஒரு வழியா எடுத்து வந்து வச்சுட்டேன். இந்த நேரத்துல அப்பா காஃபி தூள் வாங்க போயிட்டாரு, மறந்துட்டேன் காஃபி கலக்கலான்ட்டு. இப்போ எல்லாம் ரெடி. சுபாஷ் ஏன் வரலன்னு கேட்பீங்க. சுபாஷ் நைட் ஷிஃப்ட் பார்த்து நல்லா தூங்கிட்டு இருக்கான், அவன் ஏந்துக்க முடியாது, அதனால தூங்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டோம் நாங்க. அப்பா வந்தோடனே கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடச்சிக்கலாம் வெயிட்டிங்.
இங்க பாத்தீங்களா, எங்க அப்பா வந்து இது மித்திகா வந்து இதை பாருங்க, அவ ஹைட்டுக்கு இந்த சுவிட்ச் பாக்ஸ் கரெக்டா இருக்கு, எட்டுனானா கரெக்டா இருக்கு. சரி குழந்தை ஷாக்குக்கு அடிச்சுக்க போகுதுன்னு சொல்லிட்டு எங்க அப்பா டம்மி வாங்கிட்டு வந்து போட்டாரு. அவ என்ன பண்றா, டம்மியை கழட்டிட்டு மறுபடி கை வைக்கிறா. எவ்வளவு பெரிய வாளா இருக்கா பாருங்க இவ. மித்திகா இந்த பாருங்க, அந்த சுவிட்ச் பாக்ஸா கேக்குறா இவ. பாத்தீங்களா, இவளை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியல. எதை பண்ணாதேங்கிறோமோ அதை தான் பண்றா. பாப்பா நோ போ, தாத்தா அடிச்சிருவாரு. அப்பா வந்துட்டாரு, விளக்கேத்த ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சாமி கும்பிட்டோம். நெக்ஸ்ட் எல்லாரும் காஃபி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு முக்கியமாக பால் பிடிக்காது, அதனால காஃபி கேட்டேன். எனக்காகவே காஃபி வாங்கிட்டு வந்தாங்க.
அவ்வளோதான், நல்லபடியாக பால் காசி முடிச்சாச்சு. எல்லாரும் காஃபி போட்டும் குடிச்சிட்டோம். அதெல்லாம் எடுக்கல சௌமியா, மணி ஆயிடுச்சு. அப்புறம் நான் வேலைக்கு வேற போகணும். ஹோம் டூர் வீடெல்லாம் வந்து ஃபுல்லாக சுற்றி காமிக்கிறது வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாருங்க. இப்போ இதோட இதை முடிச்சுக்கலாம்.
இல்லை, வந்தோடனே வந்து வீடு காட்டுற பிளானில் தான் வந்தோம்.
மறுபடியும்
பால் வந்து 7:30க்குள்ளே காய்ச்சணும். அப்புறம் வீடு காமிக்கணும்னா டைம் ஆகிடும்.
பால் வந்து படுத்தி எடுத்துருச்சு, ஸ்டவ் படுத்தி எடுத்துருச்சு.
ஆமாம், அம்மா ஸ்டார்ட் பண்ணாங்களா நான் ஸ்டாப்பாக பேசுவாங்களா, அதான் பால் காய்ச்ச வந்துட்டோம். சரி, நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் ஹோம் டூர் போட்டுடுறோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம்.
பாய்.